வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து கூழ் வந்து எப்படி வந்து காய்ச்சலான்றதை பார்க்கலாம். நேற்றுக்கே வந்து நம்ம வந்து நைட்டுக்கே வந்து கரைச்சி எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து நான் வந்து கூழ் காய்ச்சிட்டு நாளைக்கு வந்து சண்டே கூழ் ஊற்ற போகிறேன் அம்மனுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம 1 kg வந்து கேழ்வரகு மாவு எடுத்தோம்னா நம்ம வந்து 1/4 kg வந்து பச்சரிசி இல்லை நொய் அரிசி சில பேர் போடுவாங்க, கலந்து நம்ம வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து 8 கப்ஸ்க்கு கொஞ்சம் குறவாக போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து அந்த 2 பாத்திரம் வச்சுருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன். இது கொதிக்கட்டும். இப்போ வந்து பாதியாக காய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து 1.5 கப்பு 1.5 கப்பு வந்து ரைஸ் எடுத்திருக்கேன், பச்சை அரிசி எடுத்திருக்கேன். வந்து கூழ் கரைச்சி வச்ச பாத்திரம் தான். இப்போ வந்து நம்ம இதில் வந்து ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸ் வெந்த பிறகு கேழ்வரகு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கேழ்வரகு இதில் கலந்துருவோம். பாதி வந்து நம்ம இதில் கலந்துருவோம், மீதி பாதியை அந்த பாத்திரத்தில் கலந்துடலாம். பாருங்கள், வெந்துடுச்சுன்னா ஓரத்துலலாம் பபிள்ஸ் வரும், இங்கேயும் வரும் பபிள்ஸு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெந்துடுச்சு தொட்டு பார்த்தேன். இது பாருங்கள், இப்படி தொட்டோம்னா அது பாருங்கள் ஒட்டாமல் வரும். இப்போ வெந்துடுச்சுன்னா அது பாருங்கள், இப்படி தொட்டோம்னா ஒட்டவே ஒட்டாது கையில். கல் உப்பு தான் போடுறேன். நீங்கள் வந்து எனக்கு இதான் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் வந்து டேபிள் சால்ட்டு கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து குறவாக போட்டோம்னா அப்புறம் கூட நம்ம வேணுன்னா சேர்த்துக்கலாம். ஆனால் முதல்ல போட்டால் தான் கரெக்டாக வரும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அப்புறம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நாம் வந்து நாளைக்கு வந்து கூழ் ஊற்ற போகிறோம். கிரேவிலாம் செஞ்சுட்டு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு நான் வந்து வெஜிடேரியன் கூழ் தான் ஊற்ற போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம மூடி வச்சிடலாம், நாளைக்கு பார்க்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். வந்து மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை குழம்பு தான் செஞ்சுட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் வந்து முடிச்சிட்டிங்களா பூஜையை? கூழெல்லாம் கரைச்சி வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் செஞ்சிட்டிங்களா? எல்லாம் குழம்பு வச்சுட்டு மொச்சக்கொட்டை வேக வச்சாச்சு. மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சால்ட் எல்லாம் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி, வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். மொச்சக்கொட்டை வேக வச்ச தண்ணி இது. கோஸ் கூட்டு செஞ்சுக்கலாம். ஒன் பாட்லேயே வந்து கோஸை வந்து அப்படியே சேர்த்துட்டு பருப்பெல்லாம் இதிலே சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். சில பேர் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் வெங்காயம் சேர்க்காம கூழெல்லாம் ஊற்ற முடியாது.
பொடி, தேவையான சால்ட்டு. இது வந்து நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். துவரம் பருப்பு வேக வச்ச தண்ணி தான், அதை வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஊற்றிடலாம். இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். புளி தண்ணியை விட்டுடலாம். வேக வச்ச மொச்சக்கொட்டையை கலந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ஆயில் விட்டு கடுகு வெந்தயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். முருங்கைக்கீரையை தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், வரமிளகா, பூண்டு எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருண்டை, அதுக்கப்புறமா வந்து துள்ளு மாவு, அதுக்கு பிறகு கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை குழம்பு, அதுக்கப்புறமா வந்து கோஸ் கூட்டு, அதுக்கப்புறமா கீரை பொரியல், அப்புறம் இலைக்கு பருப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து படைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், கொழுக்கட்டை வேகுது.